Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். மகளிர் தினத்தன்னைக்கு நம்ம வந்து விமென்ஸ் பொசிஷனை பற்றி எப்படி இப்போ இருக்குது, சங்க காலத்தில் வந்து எப்படி இருந்தது, அந்த மாதிரியான ஒரு கம்பேரி கம்பேரிஷன் மாதிரி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து இருக்கிற சினாரியோ வந்து ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரியும். அஹ் எப்- எந்த அளவுக்கு வந்து எம்பவர்மெண்ட் வந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்து பெண்களோட நிலைமை வந்து உயர்ந்திருக்கு, எந்த அளவுக்கு சுதந்திரமா இருக்கிறாங்கன்றது நம்மளுக்கு தெரியுது. இப்போ சங்க காலத்துல வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கும்போது முதல் தரவுகள்லாம் நமக்கு கிடைக்கிறது வந்து பெண்களோட இது சங்ககால பாடல்கள். சங்ககால பாடல்கள்ல பார்த்தீங்கன்னா ஆஹ் நிறைய பெண்பார் புலவர்களை பத்தி நம்ம பேசியிருக்கோம். ஔவையார், காக்கை பாடனியார், நச்சலையார், இந்த மாதிரியான பெண்பார் புலவர்களை பத்தி பா அஹ் நிறைய புத்தகங்கள்ல வந்து நம்ம படிச்சிருக்கோம். சரி, புலவர்கள் அப்படின்றோம். அது போக சாதாரண பெண்களோட நிலைமை எப்படி இருந்தது, அந்த அஹ், சமூகம் வந்து எப்படி தாய் வழி சமூகமா இல்ல தந்தை வழி சமூகமா எப்படி இருந்ததுன்றதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சங்ககால பாடல்கள்ல வந்து ஆஹ் ஒ- ஒரு பாடல்ல பாத்தீங்கன்னா, ஆஹ் இது புற புறப்பாடல்ல வந்து ஆஹ் ஒரு பெண் வந்து போருக்கு போன தன் கணவன் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவளே வந்து எல்லா ஆஹ் தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய அஹ் இது ஆஹ் பிறந்த குழந்தைகளையும் வந்து நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீர முழக்கத்தோடு பேசுறத வந்து புறப்பாடல் முன்னூத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்ப அது எந்த அளவுக்கு வந்து மன உறுதி மன உறுதி இருக்கணும்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சொசைட்டி வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பாடல்கள் நம்ம வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்ல, ஔவையாரோட ஒரு பாடல்ல பாத்தீங்கன்னா, குடித்திறப்பின் பெரியது நல் க- நூல் பிறப்பு அப்படின்றாங்க. அப்ப படிப்புக்கு வந்து அவங்க அப்பவே வந்து இப்ப வந்து நம்ம வந்து எஜுகேஷன் தான் வந்து நம்மளை உயர்த்தும், அந்த மாதிரி பல அவேர்னஸ் வந்து வந்திருக்கு. பட் ஆனா அப்ப வந்து ஆஹ் அப்பவே அந்த பீரியட்ல வந்து எல்லா தொழிலுக்குமே வந்து ஒரு சமமான எக்கனாமிக் பேக்ரவுண்ட் இருந்தது, எக்கனாமிக் பேக்கப் இருந்தது, எல்லாத்துலயுமே வந்து அவங்களுக்கு வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருந்தது, ஜெனரேட் பண்ண முடிஞ்சது. எஜுகேஷன் தான்ன்றது இல்லை. இப்ப அப்பவே வந்து அந்த பீரியட்ல வந்து அவங்க வந்து எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸை வந்து வலியுறுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் வந்து அந்த சமூகத்துல வந்து கணவன்களை வந்து தேர்ந்தெடுக்கிற உரிமை வந்து அவங்களுக்கு இருந்தது. ஸோ இப்ப இது எதுக்காக வந்து நான் முக்கியத்துவமா அஹ், அஹ், பெருசா சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்ப ஆஹ் இது அரிஸ்டாட்டில் சொல்லுவாரு, man is a social animal அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ இயற்கையோட ஒத்- ஆஹ் இயற்கையோட இயற்கையோட நம்ம ஒத்து இருக்கிற மாதிரி இயற்கையில பாத்தீங்கன்னா அனிமல்ஸ் வந்து யூஸ்வலா வந்து ஆஹ் இது ஃபீமேல் அனிமல்ஸ் தான் வந்து அதோட பார்ட்னர்ஸை செலக்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்பவுமே வந்து அது அப்படிதான் நிகழ்ந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த இயற்கையை ஒத்து நம்ம வந்து பெண்கள் வந்து சூஸ் பண்ற மாதிரியான ஒரு சமூகம் வந்து இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. இப்போ நிறைய இது தியரிஸ் வந்து சொல்றாங்க. மார்க்சிஸ்ட் ஃபெமினிசம். அப்ப மார்க்சிஸ்ட் ஃபெமினிசம் வந்து என்ன வலியுறுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக் பேக்ரவுண்ட் இருக்கிறத வச்சு தான் வந்து, அதை பேஸ் பண்ணி தான் யார் வந்து எக்கானமில வந்து கீ ரோல் ப்ளே பண்றாங்களோ அவங்க தான் வந்து சொசைட்டில வந்து டாமினண்டா இருப்பாங்க அப்படின்றத வலியுறுத்துறது தான் வந்து மார்க்சிஸ்ட் ஃபெமினிசம். ஸோ அந்த ஃபெமினிசத்துல வந்து எப்போ வந்து எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ் வந்து விமெனுக்கு வருதோ அப்பதான் வந்து அவங்க வந்து விமென் டாமினேட்டட் சொசைட்டியா மாறுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அதுக்கான ஒரு இது தரவு வந்து நம்மளுக்கு சங்க பாடல்கள்ல நற்றிணையில வந்து பாத்தீங்கன்னா இது எக்கனாமிக் கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு பெண்கள் வந்து பண்றாங்க அப்படின்றது இது நற்றிணை பாடல் பதினாறாவது பாடல்ல வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி நிறைய தரவுகள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது போக நான் வந்து முக்கியமா வந்து இந்த இந்த நாள்ல வந்து சொல்ல வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, பேய் மகளிர் அப்படின்ற ஒரு ஆஹ் குறிப்பிட்ட பெண்களை பத்தி வந்து சங்க பாடல்கள்ல வந்து நம்ம புறப்பாடல்கள்ல வந்து நிறைய வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பாடல் ரெண்டு, எனக்கு எனக்கு ஞாபகம் இருக்க வரைக்கும் புறப்பாடல் அறுபத்தாறு இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல எல்லாம் வந்து பேய் மகளிர்ன்ற வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேய் மகளிர் யாருன்னு பாத்தீங்கன்னா துறவரம் மேற்கொண்டவங்க. துறவரம்னா இப்ப இருக்கிற துறவிகள் மாதிரி இல்லாம ஆஹ் இது கிரேவியார்ட்ஸ்ல கிரேவியார்ட்ஸ்லன்னும் போது கிரேவியார்ட்ஸ்ல, சிமெட்ரிஸ்ல, இல்ல காடுகள்ல, மலைகள்ல, இந்த மாதிரி ஐசோலேட்டட் பிளேசஸ்ல வாழக்கூடிய ஒரு விதமான பெருமை தன்மை உள்ள பெண்கள். இந்த பெண்கள் வந்து எப்படி உருவாகுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஸோ அதுவுமே வந்து இப்ப எப்படி வந்து விமெனுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற சாய்ஸஸ் இருக்கோ அதே மாதிரி அப்பவுமே வந்து இது கல்யாணம் வேண்டான்னு சொல்லி இருக்கிற பெண்கள் வந்து இந்த மாதிரி பேய் மகளிரா மாறுறதை நம்ம பார்க்க முடியுது. அப்படியாப்பட்ட ஒரு எக்ஸாம்பிள் தான் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாரை வந்து நிறைய குறிப்புகள்ல வந்து திருஞான சம்பந்தர் அவரோட பாடல்லையே வந்து பேய் பேய் பேயின்ற ஒரு மென்ஷனை வந்து அவங்கள வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி சரி, இந்த பேய் மகளிரோட ரோலை வந்து முக்கியமா நான் சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஆண்ட்ரோஜினஸ் ரோல் வந்து பிளே பண்ணாங்கன்றாங்க. ஆண்ட்ரோஜினஸ்னா ஆண் தன்மையும் பெண் தன்மையும் கலந்தா மாதிரி. இப்ப அந்த எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அது ஒண்ணு கிரேவியார்ட்ல இருந்தாங்கன்றதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த ஆண் தன்மையும் பெண் தன்மையும் இவங்க எல்லாரும் முக்காவாசி பார்த்தீங்கன்னா இந்த பேய் மகளிர் எல்லாம் வந்து சிவ வழிபாடோட ஓரியன்ட் ஆனவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிவன் வந்து எப்படி வந்து ஆஹ் ஆஹ் அர்த்தநாரீஸ்வரரா மாறப்படுறார், இந்த ஆண்ட்ரோஜினஸ் கேரக்டர் அப்படியே வந்து சிவனுக்கு வந்து மாற்றி தரப்படுது. அதே மாதிரி ஆஹ் இது கிரேவியார்ட்ல சிமெட்ரிஸ்ல வந்து ஆடக்கூடிய ஒரு தெய்வமா தான் சிவனை வந்து இன்றளவும் நம்ம பார்க்கிறோம். ஸோ விமனோட ரோல் வந்து எப்படி அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுது, ஒரு ஒரு ஆஸ்பெக்ட் ஆஃப் விமன் வந்து எப்படி வந்து மாற்றப்படுது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா ஆஹ் இது காளி வந்து சிவனை சாகடிக்கிற மாதிரி இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா சிவன் வந்து காளியை வந்து நிறைய இடங்கள்ல திருமணம் செய்யற மாதிரி, திருமண பந்தத்தின் மூலியமா எப்படி வந்து பெண்களை ஒடுக்குறாங்க அப்படின்றத நிறைய கோயில் புராண கதைகள்ல வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி தாய் வழி சமூகமா இருந்த சங்க காலத்துல தாய் வழி சமூகமா இருந்தது எப்படி வந்து இப்ப காரைக்கால் அம்மையார் ஸ்டோரி நான் சொல்றேன். அந்த காரைக்கால் அம்மையார்லயும் வந்து அவங்கள வந்து ஒரு ஆழ்வார் இது அடியாரா வந்து மாத்திடுறாங்க. ஆஹ் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல வந்து ஒரு நாயன்மாரா மாத்திடுறாங்க. ஸோ அப்ப ஆஹ் தனக்கு கீழே அப்படின்ற மாதிரி காட்டுறதுதான் இந்த கோயில் புராணங்கள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து டேவிட் டீன் சில்மன்ன்ற ஒரு ஜூ, அவர் வந்து பெரிய ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட் கம் ஹிஸ்டாரியன். அவர் வந்து அவரோட புத்தகத்துல வந்து ஆய்வுகள்ல வந்து இந்த மாதிரி நிறைய கோயில் புராண கதைகள் மூலியமா எப்படி வந்து தாய் வழி சமூகம் வந்து தந்தை வழி சமூகமா மாற்றப்பட்டதுன்றத நிறைய கோயில் புராண கதைகள் மூலியமா சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம டாயின்பி டாயின்பி வந்து ஒரு பெரிய ஹிஸ்டாரியன் ஹிஸ்டாரியன் கம் பிலாசபர். அவர் வந்து அவரோட ஆய்வுகள்ல வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு நாகரிகங்களை வந்து ஆய்வு செஞ்சு அதோட வளர்ச்சியும் வீழ்ச்சியும் பத்தி பேசினவர் தான். அவரோட தியரி தான் சேலஞ்ச் அண்ட் ரெஸ்பான்ஸ் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சேலஞ்ச் அண்ட் ரெஸ்பான்ஸ் தியரியில அவர் என்ன சொல்றாரு, எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, எப்படி வந்து ஒரு நாகரிகம் வந்து இது க்ரோத் ஆகி அப்புறமா டிக்ளைன் ஆகுதோ அதே மாதிரி எப்ப க்ரோத் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சேலஞ்சை ஏற்கொள்ளும் போது. அதே மாதிரி தான் பெண்களும் வந்து நம்ம சேலஞ்சஸ் நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி இந்த இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நம்ம ஓரளவுக்கு வர வர ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேலஞ்சுக்கு நம்ம கொடுக்குற ரெஸ்பான்ஸை வச்சுதான் நம்ம எப்படி வந்து அதை பேலன்ஸ் பண்றோன்றதை பொறுத்து தான் நம்மளோட நிலைமை இன்னும் மேன்மை அடையுமா இல்லை அது வீழ்ச்சி அடையுமான்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.